இந்தாங்க சார், ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
என்ன ஸ்வீட்லாம் கொடுக்குறீங்க? இன்னைக்கு என்ன உங்க பிறந்த நாளா?
இல்ல, இன்னைக்கு அக்காவோட கல்யாண நாள். அதான் காலையிலே கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன்.
Madam, happy wedding anniversary madam.
இந்தாக்கா ஸ்வீட் எடுத்துக்கோ.
வேண்டாம்.
எனக்கு புரியுதுக்கா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நடந்ததையே நினைச்சிட்டு இருக்க போற?
அப்போ எல்லாத்தையும் சாதாரணமா மறந்துட சொல்றியா மஞ்சு? என் குடும்பம் தான் என்னோட சந்தோஷம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்படி இருந்தேன்னா அந்த ரமாவால என் குடும்பத்தையே இழந்துட்டு இப்படி நான் நிக்கிறேன். அது எவ்வளவு பெரிய வலின்னு உனக்கு தெரியுமா? அந்த வலிய அவ்வளவு ஈஸியா என்னால மறக்க முடியாது மஞ்சு. மறக்கவும் கூடாது. அது நினைவுல இருக்கிற வரைக்கும் தான் ரமாவை அழிக்கணும்னு நினைக்கிற வைராக்கியம் என் நெஞ்சில இருக்கும்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் மேடம். ஆனால் இதெல்லாம் நடந்து ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல. அட்லீஸ்ட் இன்னைக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணியாவது பேசலாம்ல. யாருக்கு தெரியும், அவங்களுடைய கோபம் கூட குறைஞ்சிருக்கலாம்ல. ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாருங்க மேடம்.
வேண்டாம்,
அவர் சொல்றது கரெக்டுக்கா. நீ உன் போனை குடுக்கா. குடுங்கறல்ல. எடுக்கலக்கா.
நான் தான் சொன்னேன்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம போனெல்லாம் பண்ணிக்கிட்டு? விடுங்க.
மஞ்சு, நீங்கள் ஒரு மெசேஜை போடுங்க. இன்னைக்கு கல்யாண நாள், உங்ககிட்ட பேச ஆசைப்படுறேன்னு மெசேஜ் போடுங்க. அதை பார்த்தாவது கண்டிப்பாக கூப்பிடுவாங்கல்ல.
சரி சரி.
சர்க்குணா சார், சரிதாவும் ஜோதியும் வராங்க. அவங்களுக்கு எதுவும் தெரிய வேண்டாம்.
என்னது ஸ்வீட் எல்லாம் இருக்கு?
இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்டில் பெரிய லாபம், அதான் ஸ்வீட் வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க எடுத்துங்க.
நாங்க தான் பிரச்சனை பிரச்சனைன்னு சுத்திட்டு இருக்கோம். நீங்க நல்லா தான் சார் இருக்கீங்க.
இவங்க சொல்கிறத பார்த்தா வாழ்த்துற மாரி தெரியலையே, வயிறு எறிகிற மாதிரில சொல்கிறாங்க. நல்லா வயிறு எறியட்டும், நடக்கிறத வேடிக்கை பார்ப்போம்.
என்ன சார்?
ஒன்றும் இல்லைங்க. ஆமாம், என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
சித்தியை பார்த்து ஒரு ஹெல்ப் கேட்க தான்.
என்ன ஹெல்ப் ஜோதி?
உங்களுக்கு அமெரிக்கால இருக்கிற டாக்டர் முத்துசாமி பாண்டேங்கிறவரை தெரியும்ல சித்தி?
ஆமா தெரியும், நியூராலஜிஸ்ட். எனக்கு பழக்கம்தான். ஏன்?
அவர் இங்க வர வச்சு அம்மாக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அவங்க சீக்கிரமா குணமாயிருவாங்கன்னு சொல்றாங்க. அது சம்பந்தமா அவரோட ப்ரொஃபைல் பார்த்துட்டு இருக்கப்பதான் நீங்களும் அவரும் எடுத்துக்கிட்ட போட்டோவை பார்த்தோம். அதான் உங்ககிட்ட கேட்டு பார்க்கலான்னு.
அவ்வளவுதானே. நான் அமெரிக்கால இருந்தப்போ அவர் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான். இரு, நான் இப்பவே கால் பண்றேன்.
பாத்தியா ஜோதி, நம்ம கேட்ட உடனே அத்தை ஹெல்ப் பண்றாங்க. இது மட்டும் ஓகே ஆகட்டும், அப்புறம் இருக்கு அந்த குட்டி பிசாசுக்கு.
சித்தி இவ்வளோ சிரிச்சு பேசுறத பார்த்தா ஓகே ஆயிடும் போலே.
ஆ சரி, ஓகே, பாய்.
என்ன சித்தி, டாக்டர் என்ன சொன்னாரு?
இல்ல ஜோதி, அவரால இப்ப முடியாதான். நானும் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன். ஆனா ரொம்ப டைட்டான ஷெட்யூல்ல இருக்காராம். தொடர்ந்து அவருக்கு நிறைய ஆபரேஷன் இருக்காம். ஒரு 6 மாசம் வெயிட் பண்ண சொல்றாரு. சரி விடுங்க, அவருக்கு பதிலா இந்தியாவிலேயே ஒரு நல்ல நியூராலஜிஸ்ட பார்த்து பேசுவோம். கவலைப்படாதீங்க.
இல்ல அத்தை, இவர் வந்தாதான் உடனே குணப்படுத்த முடியும்னு சொல்றாங்க.
அதுக்கு என்ன பண்றது சரிதா? நான் பேசினதை நீதான் பார்த்தல்ல, அவரு பிஸியா இருக்காரு. அப்புறம் நாம என்ன பண்ண முடியும்? வேற ஏதாச்சும் வழி கிடைக்கும், பாத்துக்கலாம்.
சரி சித்தி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ம்.
என்னக்கா, ஏன் திடீர்னு ஒரு மாதிரி ஆயிட்ட?
வீட்ல இருந்து நீங்க அனுப்புன மெசேஜுக்கு ரிப்ளை வந்திருக்கு.
அப்படியா? என்ன மேடம் வந்திருக்கு?
உன் முகத்துல கூட நாங்க முழிக்க விரும்பலன்னு வந்திருக்க.
Sorry madam.
பரவாயில்ல, இப்படிதான் வரும்னு எனக்கு முன்னாடியே தெரியுமே. அப்புறம் என்ன?
ஆனால் நீங்கள் ரொம்ப கிரேட் மேடம். நீங்கள் இந்த நிலைமைக்கு வர அந்த ரமாதான் காரணம்னு தெரிஞ்சும் அவங்க குணமாகறதுக்காக டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கீங்களே, பெரிய விஷயம் மேடம்.
யாரு? நான். என்ன பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா? அவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் ரமா மேல அக்கறை காட்டுற அளவுக்கு நான் ஒன்னும் மூளை இல்லாதவ கிடையாது. அதனாலதான் சும்மா போன் பேசுற மாதிரி நடிச்சேன். என்னை இப்படி தனியா தவிக்க விட்டால அதே மாதிரி அவளும் சுயநினைவு இல்லாம கோமால தவிச்சு கிடக்கட்டும். அவ கண்ணு முழிச்சு பாக்குறப்போ அவ சாம்ராஜ்யமே அழிஞ்சு போயிருக்கணும். அதுதான் நான் அனுபவிச்சிட்டு இருக்கிற வலிக்கான மருந்து.
ஏன் சித்தப்பா, காயத்ரி பாட்டி கிட்ட ஹெல்ப் கேட்க சொல்லி அத்தையும் சித்தியும் அனுப்பியிருக்கோமே, அவங்க ஹெல்ப் பண்ணிடுவாங்கல்ல?
பண்ணிருவாங்கன்னு தான் எனக்கும் தோணுது. நாம கேட்டா வாய்ப்பு கம்மி தான். ஆனா இவங்க கேட்டா பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன் சொல்றேன்னா, இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்காக என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க. இப்போ இவங்க கேட்டு அவங்க செய்யலைன்னா பிரச்சனை அவங்களுக்கு தானே.
அதுவும் கரெக்டு தான் சித்தப்பா. எல்லாமே நல்லதாவே நடக்குதுல்ல சித்தப்பா? பாட்டி குணமாகிடுவாங்கன்னு கோவில்ல சொன்னாங்க. அதுக்கேத்த மாதிரி ஃபாரின் டாக்டர் பத்தியும் தெரிஞ்சது. இப்போ அவர் காயத்ரி பாட்டிக்கு தெரிஞ்சவராகவும் இருக்காரு. பாட்டி குணமாகணும்னே இதெல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கு சித்தப்பா.
எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் பவி.
நானா?
ஆமா, அத்தை குணமாகணும்னு நீ சாமி கிட்ட உண்மையாவே வேணுன பாரு, அந்த வேண்டுதலோட பலன் தான் இதெல்லாம்.
அப்படியெல்லாம் இல்ல சித்தப்பா. நம்ம வீட்ல உள்ள எல்லாருமே பாட்டிக்கு சரியாகணும்னு தான் நினைச்சாங்க. அதனாலதான் இது எல்லாமே நடக்குது.
சரிம்மா, நாங்க எல்லாரும் தான் காரணம். ஆனா நீ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரணம், ஓகேவா?
இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
ஆனா ஒண்ணு பவி, அத்தை கண்ணு முழிக்கிறப்ப அவங்க மொத மொத பார்க்கறது ஓமுகமாக தான் இருக்கணும். எனக்கு என்னமோ அதான் உன்னை கடத்திட்டு போனவங்க கிட்ட இருந்து கூட உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்ததுன்னு தோணுது. என்னாச்சு பவி?
சித்தப்பா, உங்க பின்னாடி ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க, டக்குன்னு பார்க்காதீங்க.
சரி, அவங்களுக்கு என்ன?
அவங்க தான் சித்தப்பா என்னை கடத்திட்டு போனது.
என்ன பவி சொல்ற?
ஆமா சித்தப்பா, எனக்கு நல்லா தெரியும், அவங்க தான் என்னை கடத்துனாங்க.
டேய்.
ஆனா இந்த சரிதாவும் ஜோதியும் வடிகட்டினா முட்டாளுங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பின்ன அந்த ரமாதேவியோட சாம்ராஜ்யத்தை அழிக்கிறது தான் மேடத்தோட ஒரே லட்சியம். அவங்கள காப்பாத்த இங்க உதவி கேட்டு வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு அறிவே இல்லைன்னு தானே அர்த்தம்.
வாடா வாடா, சீக்கிரம் வா.
அதுவும் அமெரிக்காலேருந்து டாக்டரை வர வைக்கிற அளவுக்கு அவங்க மேல மேடத்துக்கு என்ன அக்கறை இருக்க போகுது சொல்லுங்க.
பரவாயில்லையே சார், வர வர அக்காவை நல்லா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. பெரிய அறிவாளி தான் நீங்க.
பாத்தீங்களா, நீங்க சொன்னது உண்மைங்கிற மாதிரி போன் கூட அடிக்குது. ஹலோ
சார், நான் மூர்த்தி பேசுறேன்.
சொல்லியா?
சார், பவித்ராவும் அவ சித்தப்பாவும் எங்களை பார்த்துட்டாங்க சார். எங்களை துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க சார்.
என்னது,
என்னாச்சு?
நம்ம பவித்ராவை கடத்த சொல்லியிருந்தோமே, அவங்க ரெண்டு பேரையும் வேணும் பவித்ராவும் துரத்திட்டு வராங்களாம்.
என்ன சொல்றீங்க? போன கொடுங்க. ஹலோ
மேடம், அவங்க ரெண்டு பேரும்.
ஏய், நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நான் சொல்றதை மட்டும் கேட்டா போதும். என்ன ஆனாலும் சரி, நீங்க ரெண்டு பேரும் அவங்க கிட்ட மாட்டவே கூடாது. நீங்க மாட்டினா அப்புறம் உங்களால நானும் மாட்டுவேன். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. அவங்க கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடுங்க. மவனை நீங்க மட்டும் சிக்கிட்டீங்கன்னு தெரிஞ்சுது அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆபத்து அந்த வேணுவால இல்ல, என்னாலதான் சொல்லிட்டேன். கொன்னு புதைச்சிருவேன், புரியுதா?
மேடம் அவங்க வந்துட்டாங்க மேடம். கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
அறிவில்லையா உங்களுக்கு? அந்த வேலை முடிஞ்சதும் அவனுங்களை எங்கேயாவது அனுப்பி தொலைக்க வேண்டியதானே?
இல்ல மேடம், பின்னாடி நமக்கு யூஸ் ஆவாங்க தான் விட்டு வச்சிருந்தேன்.
யூஸ் ஆவானுங்களா? இப்ப அவனுங்களால நான் தான் மாட்ட போறேன். எல்லாத்தையுமே முட்டாள்தனமாவே டீல் பண்ணுங்க. இதுல பெரிய அறிவாளின்னு வேற உங்களுக்கு பாராட்டு வேற. அவனுங்க வேணுக்கிட்ட மாட்டி என்ன மட்டும் காட்டி கொடுத்தானுங்க, நான் சும்மா ஜெயிலுக்கு போக மாட்டேன். அவனுங்களோட சேர்ந்து உங்களே கொன்னுட்டு தான் ஜெயிலுக்கு போவேன்.
சித்தப்பா, இதோ அங்க இருக்காங்க.
ஒரு அடை.
டேய்,
டேய் என்னடா? டேய் வாடா, வா வாடா, ஐயோ வாடா, வந்துட்டாங்க, வாடா, கையை புடுறா.
ஏய்
டேய் டேய் போடாதடா டேய்.
எந்திரா.
சித்தப்பா சித்தப்பா, அவன் ஓடுறான், அவன் ஓடுறான்.
விடு பவி, அவன் போட்டோம், இவன் கிடைச்சிருக்கான்ல, இது போதும். விடுடா. அண்ணா போலீஸ் ஸ்டேஷன் போங்க, வாடா.
யாரு?
நம்ம ஆளுங்க தான் மேடம்.
ஸ்பீக்கர்ல போடியா. என்னாச்சு, தப்பிச்சிட்டீங்களா?
நான் தப்பிச்சிட்டேன் மேடம். ஆனா என் கூட வந்தவன அவங்க பிடிச்சிட்டாங்க மேடம். மேடம் அவனை இப்பதான் ஆட்டோல ஏத்தி போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போறாங்க மேடம்.
போலீஸ் ஸ்டேஷனா? போச்சு, மாட்டினவ உளறிட்டா நாம தானே தெரிஞ்சிருமே.
டேய், நீ உடனே ஸ்டேஷனுக்கு போ.
என்ன மேடம் சொல்றீங்க?
ஆமா, அங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியணும். நீ முதல்ல ஸ்டேஷனுக்கு போய் அவன் என்னை பத்தி ஏதாவது சொல்றானான்னு பார்த்து சொல்லு. போ.
சரிங்க மேடம்.
கவலைப்படாதீங்க மேடம், நம்ம பசங்க அப்படிலாம் உங்களை காட்டி கொடுத்துட மாட்டாங்க. நம்பிக்கையான பசங்க தான்.
பேசாதீங்க. உங்ககிட்ட எப்ப எந்த வேலை கொடுத்தாலும் பிரச்சனை எனக்கு தான் வந்து சேருது. நீங்க நிஜமாவே எனக்கு நல்லது பண்ண வந்தீங்களா, இல்ல கூட இருந்தே என்ன காலி பண்ண வந்தீங்களான்னு தெரியல.
மேடம், இந்த ஒரு தடவை என்ன நம்புங்க மேடம். அவனுங்க கண்டிப்பா உங்களை காட்டி கொடுக்க மாட்டாங்க.
நட்ரா சார், இவன் தான் சார் அன்னைக்கு பவியை கிட்னாப் பண்ணது. இவனை விசாரிச்சா பவியை கடத்த சொன்னது யார் என்னன்னு தெரிஞ்சிடும் சார். டேய், உண்மையை சொல்றா, யார உன்னை கடத்த சொன்னது? சொல்றா சொல்றா சொல்லு.
வேணு வேணு, நிப்பாட்டுங்க, நான் இருக்கேன்ல, நான் விசாரிச்சுக்கிறேன்.
டேய்
சொல்றா, சொல்லு, சொல்றா, சொல்லுங்கிறல,
சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
சார் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்
உட்காருங்க.
சொல்ற, யாரா கடத்த சொல்லு.
சார். என் வண்டி தொலைஞ்சு போச்சு, கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
இந்தாங்க, இதில் எழுதி கொடுங்க.
ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லல, தொலைச்சு கட்டுருவான் பாத்துக்க. இந்த பொண்ணை கடத்தினது நீதானு இந்த பாப்பா கொடுத்திருக்கிற ஸ்டேட்மெண்ட்டை வச்சு உன்னை ஈஸியா உள்ள தூக்கி வச்சிட முடியும். சொல்றா, யார் உன்னை கடத்த சொன்னது?
யாரும் கடத்த சொல்லலை சார், நானாக தான் சார் பணத்துக்காக கடத்தினேன்.
சார், இவன் யாரையோ காப்பாத்த நினைக்கிறான் சார். பணத்துக்காக கடத்துறவனா இருந்தா பவி மிஸ் ஆனதும் அவளை அங்கேயே விட்டுட்டு போயிருக்கணும். யாரோ சொல்லிதான் ராத்திரி பூரா இவங்க பவியை தேடிட்டு இருந்தாங்க
இல்லை சார், அப்படிலாம் இல்லை சார், யார் சொல்லி நான் கடத்தலை சார்.
இங்க பாரு, இப்ப நீ சொன்ன மாதிரி நீ தான் இந்த பொண்ணை கடத்துறேன்னு உன்னை உள்ள தூக்கி போட்டன்னா, மைனர் பொண்ணை கடத்தி கொலை பண்ண பார்த்தேன்னு கேஸ் எழுதுனா உனக்கு குறைஞ்சது 10 வருஷத்துல இருந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் கிடைக்கும். இதுவே யாரு செய்ய சொன்னாங்கன்றத ஒத்துக்கிட்டனா ஈஸியா இந்த கேஸ்ல இருந்து நீ வெளியே வந்துடலாம். இப்ப நீயே முடிவு பண்ணிக்க, ஆயுள் பூரா ஜெயில இருக்கியா இல்ல ஆள் யாருன்னு சொல்லிட்டு வெளியில போறியா? ஆஹ, இவன் சரிப்பட்டு வர மாட்டான். யோ, இவன் மேல கேஸ் எழுதியா? காணாம போன குழந்தைங்க எல்லாத்தையும் கடத்தினது இவன் தான்னு கேஸ போடு, ஜெயிலே கிடந்து சாவட்டும்.
சார் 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 சொல்லிடுறேன் சார். காயத்ரின்னு ஒருத்தவங்க சொல்லி தான் சார் நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம்.
சார். நான் சொன்னேன்ல சார், அவங்க தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லி. அதனாலதான் அன்னைக்கு அந்த ஸ்பாட்டுக்கே அவங்க வந்தாங்க. இது போதும் இல்ல சார்? இந்த ஆதாரத்தை வச்சுக்கிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ண முடியும்ல?
கண்டிப்பா வேணும். இப்பவே அவங்கள அரெஸ்ட் பண்ணி இதுக்கான தண்டனையை வாங்கி தருவோம். ரவி, இவனை லாக்கப்ல போடுங்க.
ஐயா. சரிங்க ஐயா.
கொடுங்க.
Hello madam.
சொல்லு.
அவன் எல்லாத்தையும் உளறி கொட்டிட்டான் மேடம். நீங்க தான் அதை செய்ய சொன்னீங்கன்னு சொல்லிட்டான். இப்போ இன்ஸ்பெக்டர் வேணுவே அந்த குழந்தைய கூட்டிட்டு உங்களை அரெஸ்ட் பண்ண உங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க மேடம்.